அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு தேர்தல் பத்திரத்தை கூட ஒழுங்கா கொடுக்க தெரியல. ஆனா இவரெல்லாம் மாநிலத்துக்கு எப்படியா தலைவரா இருக்காருன்னு மக்கள் கேட்கிறாங்க. ஏதோ இவர் மட்டும்தான் இவரே படிச்சு பாஸ் ஆன மாதிரியும், இல்ல நான்லாம் பிஹெச்டி பண்றதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து உட்காந்து எனக்கு உழைச்ச மாதிரியும் ஒரு உருட்டு உருட்டுவார். ராதிகாமா இன்னைக்கு கடுப்பாகி காண்டாகி சென்னைக்கே கிளம்பி வந்துட்டாங்களாம். ஒரு தேர்தல் அபிடவிட்டை கூட ஒழுங்கா தாக்கல் செய்ய தெரியாத ஒரு அரைவேக்காடு, நான் வந்து அப்படியே தமிழ்நாட்டை புடுங்கி வேற இடத்துல நட்டுருவேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இதத்தான் இங்க ஒரு சில்லற கும்பல் நம்பிக்கிட்டு தெரியுது. வணக்கம் தோழர்களே. அண்ணாமலை சொல்லுவார், நான்லாம் பயங்கரமான அறிவாளி, உங்களை யாராவது படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாரு. ஆனா இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறார். வேட்பு மனு கூட தாக்கல் செய்யாத அரைவேக்காடு என்று ஊரே புளிச்சு புளிச்சுன்னு செய்யுது. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? படிச்சும் முட்டாளா இருக்காரு, படிச்சும் இந்த சமூகத்தை பற்றிய அறிவற்றவரா இருக்காரு, படிச்சும் பகுத்தறிவில்லாத ஒரு ஜந்தா இருக்காரு என்பதுதான் இதன் மூலம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நான் ஐஐடில படிச்சேன், அமெரிக்கால படிச்சேன், லண்டன்ல படிச்சேன், நான் எங்க ஊர்ல பயங்கரமா என் காலில் நின்று படிச்சேன். எல்லாரும் அவன் அவன் படிச்சுதான் பாஸ் ஆவான், அவன் அவன் படிச்சுதான் அவன் அவன் பரீட்சையில தான் பாஸ் ஆக முடியும். சரியா? ஏதோ இவர் மட்டும்தான் இவரே படிச்சு பாஸ் ஆன மாதிரியும், இல்ல நான்லாம் பிஹெச்டி பண்றதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து உட்காந்து எனக்கு உழைச்ச மாதிரியும் ஒரு உருட்டு உருட்டுவார். இன்னைக்கு அசிங்கப்பட்ட அத்தனையும் உடைச்சு காலி பண்ணியாச்சு. ஒரு தேர்தல் பத்திரத்தை கூட ஒழுங்கா கொடுக்க தெரியல. ஆனா இவரெல்லாம் மாநிலத்துக்கு எப்படியா தலைவரா இருக்காருன்னு மக்கள் கேட்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அம்மா ராதிகா இருக்காங்க இல்லையா, எங்க தொகுதியில விருதுநகர் தொகுதியில நிக்கிறாங்க. ராதிகா அம்மா இன்னைக்கு கடுப்பாகி காண்டாகி சென்னைக்கே கிளம்பி வந்துட்டாங்களாம். எதுக்குயானா, ஐயையோ ஆளும் இல்ல பேரும் இல்ல, பிரச்சார கூட்டத்துக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க, நானா தனியா நின்று கதறிட்டு கிடக்குறேன் அப்படின்னு கடுப்பாகி சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்களாம். கேட்கவே சந்தோஷமா இருக்கு. நான் தான் 4 நாளா சொல்லிட்டு இருக்கேன்ல, எங்க தொகுதியில தொடர்ந்து நாங்கள் மாணிக் தாக்கூரையோ அல்லது இந்தியா கூட்டணியில இருக்கிற யாரை நிறுத்தாலும் ஜெயிக்க வச்சிருவோம். ஆனா ஒருபோதும் சங்கிகளை ஜெயிக்க வைக்க மாட்டோம் அப்படின்றது ஊருக்கே தெரிஞ்சது. அங்க போய் இந்த அம்மா நின்னுகிட்டு கதறிட்டு கிடக்கு, நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கு. முத ஆட்டை அடிச்சுட்டு அம்மா பக்கம் வருவோம். ஆட்டுக்குட்டியினுடைய தேர்தல் வேட்பு மனுவே செல்லாதுங்க, வேட்பு மனுவே செல்லாது. ஃபார்ம் 26ல ஒரு வழிகாட்டுதலை இந்த தேர்தல்ல நிற்கிறவங்களுக்கு அரசு சொல்லி இருக்கு, தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கு ஃபார்ம் 26ல. அதன்படி என்ன அப்படின்னா, இந்த கோர்ட்ல வாங்குறோம்ல 100 ரூபா பத்திரம், 200 ரூபா பத்திரம், அந்த பத்திரத்துல நாம அபிடவிட் தாக்கல் பண்ணக்கூடாது, வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடாது. இந்த கோர்ட் ஸ்டாம்ப் பேப்பர் இல்லாத சாதாரண ஸ்டாம்ப் பேப்பர்ல தான் நாம அபிடவிட் தாக்கல் பண்ணணும். இது பேசிக்கா அவங்க தேர்தல் ரூல்ல 26ல சொல்லி வச்சிருக்க பேசிக்கான ஒரு விஷயம். இது கூட தெரியாம தான் இந்த ஆட்டுக்குட்டி, இந்த அட்ராசிட்டி சங்கி அது என்ன பண்ணுது, இது கூட தெரியாம 200 ரூபா பத்திரத்துல போய் தாக்கல் பண்ணி இருக்கு வேட்பு மனுவை. செல்லாதே, 200 ரூபா பத்திரத்துல தாக்கல் பண்ண அடிப்படைய தப்பே வேட்பு மனுல. அதோட ஊர் எதியான்னு கேட்டா உன் ஊரு அரவக்குறிச்சி, ஆனா கரூர்ல நீ என்ன போட்டு வச்சிருக்க, கோயம்புத்தூர்னு போட்டு வச்சிருக்கிற. இது என்ன? போன முறை நின்னு ஓட்டு வாங்குறதுக்காக அங்க போய் நின்னதெல்லாம் உங்க ஊர்ல, இன்னைக்கு திடீர்னு கோயம்புத்தூர்னு போட்டு வச்சிருக்காரு. இப்ப அதுவும் ஒரு பெரிய சிக்கலாயிருக்கு ஆட்டுக்குட்டிக்கு. ஆனா என்னன்னா, நேத்திரவே இதெல்லாம் ஆன்லைன்ல ஏத்தி இருக்கணும், வேட்புமனுவை ஃபுல்லா ஆன்லைன்ல ஏத்தி இருக்கணும். ஏத்திட்டு தான் இன்னைக்கு எதெல்லாம் வீணா போச்சு, எதெல்லாம் செலக்ட் பண்ண முடியாது, யாரெல்லாம் தப்பா கொடுத்துருக்குறாங்க, யாரெல்லாம் அதுல வந்து இணைக்க வேண்டிய ஆவணங்களை இணைக்காம இருக்காங்க, எனவே இது செல்லாது அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு சொல்றதுக்கு முன்னாடி நேத்தே ஏத்தி இருக்கணும் தேர்தல் அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர். ஆனா ஏத்தல. ஏண்டா ஏத்தலன்னு மக்கள் பார்த்தா இதுதான் தகவல். 200 ரூபா பத்திரத்துல ஆட்டுக்குட்டி வேட்புமனுவை தாக்கல் பண்ணி வச்சிருக்கு. இப்ப என்ன சங்கதி நடந்துச்சுன்னா, தேர்தல் அலுவலரா இருக்கக்கூடிய கலெக்டரு பேசாம ஆட்டுக்குட்டி ஜெயிச்சதா அறிவிச்சிடலாம், இவர் தாங்க ஜெயிச்சாரு, தேர்தெல்லாம் நாங்க வைக்க மாட்டோங்க அப்படிதான் அப்படின்னு கூட அறிவிக்கலாம். தமிழ்நாடா இருக்கிறதுனால சங்கிலே மிதிப்பாங்கன்ற பயத்துல அறிவிக்கலையோ என்னமோ தெரியல. இதுவே உத்தரப்பிரதேசம் வந்து அறிவிச்சிருப்பானுங்க. இங்க அந்த பத்திரத்தை, அந்த தேர்தல் பத்திரத்தை கையில எடுத்துக்கிட்டு செல்லும் அப்படின்னு அறிவிக்குது அந்த மாவட்ட தேர்தல் அலுவலரா இருக்கக்கூடிய கலெக்டர் அவர்கள். இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, முதல்ல இதை எடுத்துட்டு போய் கோர்ட்டுக்கு போனா அதனால நிக்கவே முடியாது. அப்படியான சூழ்நிலையில இன்னைக்கு திமுக, அதிமுக, நாம் தமிழர், அங்க இருக்கிற சுயேட்சை வேட்பாளர் அத்தனை பேரும் சண்டை போடுறாங்க. அங்க நின்று சண்டை போட்டா கெத்தா தெனாவட்டா இந்த ஆளுடைய வேட்பு மனுவை, ஆட்டுக்குட்டியினுடைய வேட்பு மனுவை அங்க இருக்கிற தேர்தல் அலுவலராக இருக்கக்கூடிய கலெக்டர் ஏத்திருக்காரு. இது அடிப்படையில ஜனநாயகமற்ற தன்மை, இது கேவலமான அரசியல் சாசனத்தை நீர்த்து போக செய்கிற தன்மை. அங்க இன்னும் மல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப ஃபோர்ஸா மல்லு கட்டுறது அதிமுக தான். கடுமையான மல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆல்ரெடி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு, இங்க மாநில தேர்தல் ஆணையத்துக்கு கம்ப்ளைண்ட் போயிருச்சு. அடுத்து கோர்ட்ல போறதுக்கான வேலைகளையும் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒரு தேர்தல் அபிடவிட்டை கூட ஒழுங்கா தாக்கல் செய்ய தெரியாத ஒரு அரைவேக்காடு நான் வந்து அப்படியே தமிழ்நாட்டை புடுங்கி வேற இடத்துல நட்டுருவேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இதத்தான் இங்க ஒரு சில்லற கும்பல் நம்பிக்கிட்டு தெரியுது. அண்ணன் ஒரு வேளை புடுங்கி மதுரை கிட்ட நட்டால் நட்டுருவாருடா அப்படின்னு நம்பிக்கிட்டு அலையுதுன்னா அது எப்படி முட்டா பீஸா இருக்கும்னு பாத்துக்குங்க. ஆக இந்த முட்டா தலைவன் சில்லற பீஸுங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு அடிச்சு உடைச்சு காலி பண்ணிருக்கு தேர்தல் அபிடவிட். இதே போலதாங்க நம்ம அக்கா தமிழிசையும் தென்சென்னையில நிக்கிற தமிழிசை அக்காவும் 100 ரூபா பத்திரத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே அரசியல் தெரியாதா? நாங்க 17 மாநில பொழந்து கட்டுறோம்னு சொல்ற கும்பலுக்கு ஒரு அபிடவிட், ஒரு தேர்தல் பத்திரத்தை எப்படி கொடுக்கணும்னு கூட தெரியலையே. இந்த கும்பல் எப்படி ஆட்சிக்கு வந்து பொழந்து கட்ட போகுது? நம்ம தமிழிசை அக்காவும் அதே வேலையை தான் செஞ்சு வச்சிருக்கு. அதையும் ஏத்துக்கிட்டாங்க இங்க. அப்ப நீங்க என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், எதிர்கட்சி செஞ்சா மட்டும் உட்கார வச்சிருவீங்க. அவங்க அதுக்கான ஆதாரம் அது லொட்டு லொஸ்க்கு எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும். சின்னம் கொடுக்க மாட்டீங்க. உங்க கூட இருக்கிற கும்பலுக்கு கூட்டாளிக்கு எதை வேணாலும் கொடுப்பீங்க. ஒரு ஆதாரம் இல்லாட்டினாலும் அவங்க வந்து அபிடவிட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். இது என்ன கோமாளித்தனமா இருக்கு? இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கே எதிரானதுங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விருதுநகர் வேட்பாளராக பிஜேபினால் நிறுத்தப்பட்டிருப்பவர் நடிகை ராதிகா. ஆனா பாருங்க, 2 நாள் முன்னாடி சேர்ந்த ராதிகா அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடியே போய் கட்சியில சேர்ந்து எப்படியாவது சீட்டு கிடைச்சுன்னு நினைச்சா விஜயதாரணிக்கு சீட்டு இல்ல, குஷ்புவுக்கு சீட்டு இல்ல, நேத்து நேரம் வந்த நடிகைக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. இதுதான் பிஜேபி. பிஜேபி உங்களை எப்படி பயன்படுத்துன்றதை உங்களால கணிக்கவே முடியாதுங்க. நீங்க உயிரை விட்டு உழைப்பீங்க, உங்களை தூக்கி கருவேப்பிலை மாதிரி வெளியே போடுவான். ஒரு பொறுக்கித்தனம் பண்ற ஒருத்தனா இருப்பான், அவனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து திருவள்ளூர்ல நிப்பாட்டுவான். இதுதான் பிஜேபி. இந்த கணக்கு வழக்கு புரியலைன்னா நீ அந்த கட்சியில காலம் தள்ள முடியாது. விஜயதாரணி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்குங்க. சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கலாங்க, இருந்துட்டு உள்ள கட்சிக்குள்ள ஃபைட் பண்ணிருக்கலாம். அதை விட்டுவிட்டு எல்லாத்தையும் இழந்து தெருவுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் என்ன ஆளுநரா ஆக்க போறானுங்க? அப்படிலாம் செய்ய மாட்டானுங்க. அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு. RSS குள்ள செயல்பட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு நீண்ட பயணத்தை பிஜேபிக்குள்ள செஞ்சிருக்கணும். அப்படி இல்லாமலாம் ஆளுநர் ஆக்க மாட்டானுங்க. அதுலயே அவனுங்க தெளிவா இருப்பானுங்க. தப்பி தவறி தமிழ்நாட்டுல தமிழிசை அக்கா ஆளுநரானதுக்கு ஒரே காரணம் நாடார்களினுடைய டாமினேஷனை குறைக்கணுன்றதுக்காக தமிழ்நாட்டுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு போனாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அதுவும் கிடைச்சிருக்காது. புரியுதுங்களா? இப்போ ராதிகா வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சாரத்தை ஆரம்பிச்சா போராடம் பூரா பொள்ளையல் பொள்ளையல் அடி விழுகுது. 5 பேர் கூட நிக்கல. அந்த ஏரியாக்காரன் திரட்டி வச்ச 5 பேரு 10 பேரை தவிர வேற யாருமே இல்லைங்க.
ஏற்கனவே ராதிகாவுடைய வீட்டுக்காரர் சரத்குமார் ஒரு கட்சி நடத்தினாரு. அதுல இருந்ததே 50 பேரு. அந்த 50 பேரும் கோச்சிட்டு வெளியே போயிட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் கட்சியை வித்து அங்க சீட்டு வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாங்க. போராட்டம் பூரா ஆள் இல்ல. ஏற்கனவே நாடார் பேரவை கடுமையான எச்சரிக்கையை இந்த கும்பலுக்கு தெரிவிச்சிருந்தது. அப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆள் இல்லை. உடனே அக்காவுக்கு கடுப்பாயிருச்சு, என்னடா அது நடக்குது, நான் ஒரு பெரிய ஆளு, நான் வந்து களத்துல நின்று பேசுறேன், இங்க கேட்கறது கூட ஆள் இல்லை, அப்படியா அப்படியாக்குன்னு கடுப்பாயிட்டாங்களாம். அதுல பத்திரிக்கைக்காரங்க தாம்பங்கு கடுப்பேத்தி இருக்கிறாங்க. இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, திருமங்கலம் ஃபார்முலாலாம் இங்க செல்லாதுன்னு இருக்கிறாங்க. திருமங்கலம் ஃபார்முலானா என்னம்மான்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. சொல்ல தெரியாம பக்கு பக்கு பக்குன்னு முழிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ராதிகாவுடைய ஆத்துக்காரரு அந்த நாட்டாம இருக்காருல்ல, கலெக்டராக்கி விடுவார்ல, அந்த நாட்டாம வந்து தான் காப்பாத்திருக்காரு. இல்லைங்க, பணம் காசு கொடுத்து ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் இனி செல்லாதுன்னு. யோ போயான்ட்டு அங்க மூட்டை மூட்டையா அள்ளி வச்சிருக்கிறாங்க. 4 நாளைக்கு முன்னாடி துறைமுகத்துல இருந்து வந்த கண்டெய்னர் திறந்து பார்த்தா மூட்டை மூட்டையா பணம், மூட்டை மூட்டையா தொப்பி, மூட்டை மூட்டையா கொடின்னு அம்பட்டே அள்ளி வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து யோகியமா அவர் பேசணுன்னே மக்கள் நம்பிடுவாங்களாம், கிளம்பியா காத்து வரட்டும் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதுல இன்னொரு அசிங்கமும் ராதிகா அம்மாக்கு நடந்து போச்சு. இனி ஒருத்தர் கூட பட்டாசு வெடிச்சு சாகக்கூடாது தொழிலாளர்கள் அப்படின்னு உருட்டி இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, பிஜேபியில இருக்கிற கும்பல் மாதிரி மூளையை கழுவிட்டு உட்காந்துருக்க கும்பல் நினைச்சிட்டாங்க போல இருக்கு.